தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, இன்றைக்கு வியாழக்கிழமை குழந்தைகளுக்காக இன்றைக்கு இந்த ஆராதனை. இளம் பிள்ளைகள், இளைஞர்கள், பிள்ளைகளுக்காக, படிக்கிற பிள்ளைகளுக்காக இந்த ஆராதனை அன்பர்களே. எனவே பிள்ளைகளை கவலைப்படாது. வாழ்க்கையில் மேக்ஸ் வரல, சயின்ஸ் வரல, இங்கே எனக்கு இந்த சீட்டு கிடைக்கல, இந்த வேலை இன்டர்வியூ எனக்கு தள்ளி போயிட்டே இருக்கு, கவலைப்படாத. கவலைப்படுவதால் ஒன்றும் மாறாது. நம்பிக்கை வை. ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்கிறார், எனக்கு கிடைக்கும், நான் படிப்பேன், வெற்றி பெறுவேன், நம்பிக்கை வை. கவலைகள் மகிழ்ச்சியாய் மாறும். எனவே கவலைப்படுவதால் ஒரு பயனும் இல்லை. கவலை என்ற இடத்துல நம்பிக்கையை வை. நம்பிக்கை ஆண்டவர் மேல உள்ள நம்பிக்கையா இருக்கட்டும், உன்னுடைய தன்னம்பிக்கையா இருக்கட்டும், வாழ்க்கை மாறும். அதுக்கு மேற்கோள் தர மத்தேயு நற்செய்தி 6வது அதிகாரம் 24-34 வரை உள்ள இறைவார்த்தையில, இன்றையிலிருந்து நாளைக்கு அடுப்பில் எரியப்படும் காட்டு புல்லுக்கு ஆண்டவர் இவ்வளோ அணி செய்கிறார் என்றால் அவர் உனக்கு இன்னும் அதிகமாய் செய்ய மாட்டார். வார்த்தை பாருங்க, இன்றையிலிருந்து நாளைக்கு அடுப்பில் எரியப்படும் காட்டு புல்லுக்கு ஆண்டவர் அணி செய்கிறார் என்றால், அவற்றை பாதுகாக்கிறார் என்றால், அவர் சாயலில் நின்றிருக்கிறாய். பிள்ளைகளே, குறிப்பாய் வாலிப பிள்ளைகளே, அவர் சாயல்ல மனித இனம் படைத்தார். அவர் நம்மை அப்படியெல்லாம் விட்டுற மாட்டார். நீ நம்பணும், அவர் என்னை விட மாட்டார் என்று நீ நம்பணும் அன்பர்களே. அதுதான் போலியாவால் தனது கால் நடக்கிற செயலை இழக்கிறார் வால்டர் டேவிஸ். அவரால் ஓட முடியாது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அவர் அதை நம்பல, தன்னை நம்புகிறார், தன்னுடைய தன்னம்பிக்கையை நம்புகிறார். எனவே பயிற்சி எடுக்கிறார், பயிற்சி எடுக்கிறார். மருத்துவர்கள் இவரால் நடக்க முடியாதுன்னு சொல்றாங்க, பயிற்சி எடுக்கிறார், ஓடுகிறார். உயரம் தாண்டுதலில் 6 அடி 11.5 அங்குலம் தாண்டி உலக சாதனை படைத்தார் வால்டர் டேவிஸ். நம்பினீங்கன்னா நடக்கும். மூளை இருக்கிறது அல்லவா இளையோர்களே, அது நம்ம என்ன சொல்றோமோ அது கேட்கும். நம்ம என்ன சொல்றோமோ அது அந்த மூளைக்கு நடக்கும். நீங்க ஒரு சிந்தனைகள்ல என்னால் முடியும், நான் காலையில இந்த ஆராதனையில பங்கெடுத்தேன், காலையில நான் ஜெபித்திருக்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை நான் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறேன், ஆண்டவர் என்னை தொட்டு இருக்கிறார், ஆசீர்வதித்திருக்கிறார். நம்புங்க. நீங்க இந்த சிந்தனை கொடுத்த அந்த சிந்தனை மனசுக்கு போகும், அந்த மனசுல இருந்து மூளைக்கு செயல்படும். அப்போ மேஜிக் நடக்கும் வாழ்க்கையில. அது எது நீ சோகமான சூழ்நிலையா இருந்தா கூட இது மாறும். நீங்க நம்பணும். நீங்க நம்புறதை நீங்க உணரணும். மனதில் உணர்கிற பொழுது அது மூளையில செயல்பாடு இருக்கும். உங்களை சுத்தி அந்த சூழ்நிலை மாறுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். எனவே இறையேசுவில் பிரியமுள்ள அன்பு உறவுகளே, கவலை என்பது கரைப்பான் போல.
கரைச்சிக்கிட்டே இருக்கும். காலையில் எழுந்திரிச்ச உடனே இன்னைக்கு பிரச்சனை, இன்னைக்கு எப்படி ஸ்கூல் போக போகிறேன், இன்னைக்கு எப்படி காலேஜ் போக போகிறேன், இன்னைக்கு எப்படி நாளை கடத்த போகிறேன், வாலிபர்கள்லாம் யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா அந்த நாள் முழுவதும் அப்படிதான் இருக்கும். நீ என்ன தொடங்குறியா தான் நடக்கும். எந்திரிச்ச உடனே இன்னைக்கு நல்லது நடக்கும், நான் நல்லா செய்வேன், நான் நல்லா வாழ்வேன், நான் நல்லா சாதிப்பேன், நான் மகிழ்ச்சியா இருப்பேன், நான் செல்லுகிற இடங்களில் நல்லது நடக்கும். நம்பிக்கை வைங்க, நீங்க நம்புங்க, நீங்க உங்களுக்குள்ள அந்த நம்பிக்கை வைங்க, இது நடக்கும். அதான் ஆண்டவர் பாருங்க, அவர் எங்கெல்லாம் அற்புதங்கள் செய்தாரோ அங்கெல்லாம் சொன்னது உன் நம்பிக்கை உன்னை குணமாக்கியது. நீ நம்பியோன வாரே நடந்தது. நம்பிக்கையோடு பெருமணி தொடுகிறார், அவர் சுகம் பெறுகிறார். ஆண்டவர் நம்பிக்கையோடு இருக்கிறவர் கண்களில் கையை வைக்கிறார், அவர் பார்வை பெறுகிறார். அங்க எல்லா இடத்துலையும் சொல்றார், உன் நம்பிக்கை, நான் குணப்படுத்தணும்னு சொல்லல, உன் நம்பிக்கை குணமாக்கியது. அப்படின்னா நம்ம நம்பிக்கைக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. நம்புங்க இல்லையோ. ஒரு பாறை இருக்கிறதுன்னு வைத்துக் கொள்ளுங்க. அந்த பாறையை யாருமே கண்டு கொள்ள மாட்டார்கள், போயிடுவாங்க வருவாங்க. அதே பார்வையில தேவையற்ற எல்லாம் களையப்படுகிற பொழுது சிற்பமா மாறும். அதே இடத்துல கொண்டு வந்து வைங்க. ஓர வரவரெல்லாம் மட்டும் இல்ல, அதை அறிந்து வெவ்வேறு இடத்துல இருந்து வந்து பார்ப்பார்கள். அதே பாறை தான் முன்பு இருந்தது, ஆனால் அது பாறையாக இருந்தது. இது போலதான் நம்ம வாழ்க்கையில நீ கவலைகளோடு இருக்கிற பொழுது உன்னை யாரும் கண்டுகொள்ள மாட்டாங்க. கவலையிலிருந்து நம்பிக்கையோடு நின்று பார், இந்த உலகம் உன் பின் வருவதை நீ சாட்சியமாய் பார்ப்பாய், சாட்சியமாய் சொல்லுவார். எனவே நம்பிக்கையை உங்கள் மீது வைங்க. இப்பொழுது நான் சொன்ன இந்த சிந்தனைகள் எல்லாம் நீயே உன் சிற்பி என்ற புத்தகம், அதை எழுதிய ஆசிரியர் நாசிம் அக்தர். நீயே உன் சிற்பி ரொம்ப அழகான அற்புதமான புத்தகம். அதை படித்த உடனே இந்த செய்தியை இந்த குழந்தைகளுக்கான அந்த வியாழக்கிழமையில பகிர்ந்து கொள்ளலாம் தாராதில் என்று நினைத்தேன். எனவே நீங்கள் உங்களை நம்புங்க, இந்த வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். உங்கள் பள்ளி வாழ்க்கை ஆசீர்வாதமாக, நல்ல மார்க் வாங்குவீங்க, நல்லா படிப்பீங்க, கல்லூரியில் ஆசீர்வாதங்களை பார்ப்பீங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்ல வேலை கிடைக்கும். இப்போ சரியில்லாத வேலையும் ஆசீர்வாதமாக மாறும். நீங்கள் எதை குறித்து கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களோ அது மாறும். நீங்கள் நம்புங்க. நீங்கள் வல்லமை உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. ஜெபிப்போம். நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன், ஒவ்வொரு குழந்தைகளுக்காய் ஜெபிக்கிறேன், வாலிப பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன், உடல் நோயில் இருக்கிற குழந்தைகளுக்காய் ஜெபிக்கிறேன், படிக்க முடியவில்லையே என்று இருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன், தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன், கவலைகளோடு கண்ணீர்களோடு இருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன், இன்னும் பல்வேறு வேதனைகள் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுங்க ஆண்டவர். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன். யாரெல்லாம் பார்க்கிறார்களோ, யாருக்காக ஜெபிக்கிறார்களோ ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறப்பா. நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே, நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. உங்கள் பெயரிலே பிள்ளைகள் வாழ்வார்களாக, உங்கள் பெயரிலே சாட்சியமாய் இருப்பார்களாக, உங்கள் பெயரில் இந்த பிள்ளைகள் வாழ்க்கையிலே அதிசயங்கள் அற்புதங்கள் நடைபெறுவதாக. ஆண்டவர் பெயரில் வாழ்வீர்கள், ஆண்டவர் பெயரில் ஆசீர்வாதத்தை பார்ப்பீங்க. வல்லமையான இறைவன் உங்களோடு இருக்கிறார். எனவே நீங்கள் உங்களை நம்புங்கள், நீங்கள் உங்களை நம்புங்கள். ஆண்டவர் பெயரிலே ஆசீர்வாதத்தை அறுவடை செய்வீர்கள். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றோமே மன்றாடுகிறோம். ஆமென்.
உண்மையான நற்கருணை ஆண்டவர் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாக வழிநடத்துவாராக. எனவே அன்பர்களே, இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை Jesus Saves Father Prem என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வழங்குகிறோம் என்பதை அன்போடு அறிவிக்கிறோம். இந்த நாள் மகிழ்ச்சியாய் இருக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் அன்பர்களே.